Hi friends, இது BR Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே நல்ல நல்ல கதைகளாக நம்ம சேனல் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை திரு sujatha அவர்கள் எழுதிய ஒரு மர்ம கிரைம் ஸ்டோரி, வந்தேன் பார்த்தேன் கொன்றேன் அப்படிங்கிற ஒரு மர்ம சிறுகதை. கேட்கலாமா? கீழே கிடந்தவனை பார்த்தேன். சரணாகதி போல் எக்ஸ் வடிவத்தில் கிடந்தான். மண்டையில் அடித்த இடத்தில் சிவப்பு, மெதுவாக காயலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்த இரத்த ஈரம், இடது கையில் அடிபட்ட இடத்தில் வெம்பல், இடுப்பு ஓரத்தில் சே பாக்காதே பாக்காதே, வேண்டாம், கிளம்பு கிளம்பு சீக்கிரம், அப்புறம் யோசிக்கலாம், ஓடு, சத்தமில்லாம ஓடு. சப்தம் இல்லாமல் பதற்றமாக அந்த மேல்மாடி அறையை விட்டு வெளியே வந்தேன். கைக்குட்டையை எடுத்து நெற்றி வியர்வையை துடைத்துக் கொண்டேன். இரண்டு இரண்டு படிகளாக சப்தமில்லாமல் ஆனால் வேகமாக இறங்கினேன். நான் அதை செய்துவிட்டேன். நான் AS. Rajaraman. இதுவரை ஓர் உயிருக்கும் துன்பமே நினைக்காத நான் அதை செய்துவிட்டேன். நானா செய்தேன்? என்னுள் அடங்கியிருந்து இன்று ஆவேசமாக புறப்பட்ட அந்த பூதம்தான் செய்தது. என்னை யாராவது பார்த்தார்களா? சத்தியமாக இல்லை. நான் எவ்வளவு ஜாக்கிரதையுடன் மாடிப்படி ஏறினேன், எவ்வளவு மெதுவாக மேல் மாடியை அடைந்தேன், எவ்வளவு லேசாக தட்டினேன், மறுபடி தட்டினேன். அந்த கதவில் இருட்டில் தூக்க மயக்கத்தில் ரமணன் தெரிந்தான். விளக்கை போட்டான். என்ன ராஜா இந்த வேளையில என்று கூறி முடிப்பதற்குள் ஒரு மின்னல் போல் என் பலம் முழுவதையும் என் 165 பவுண்டையும் ஒரே பிரயோகமாக பிரயோகித்து அந்த ஹாக்கி மட்டை அவன் நடு மண்டையில் அதிர்ந்த போது கேட்ட அந்த சப்தம் இதுவரை நான் கேட்காதது. படிகளை விட்டு இறங்கி தெருவாசலில் நின்றேன். என்ன அமைதியான இரவு! சற்று முன் நிகழ்ந்த அந்த பயங்கரத்தை முழுவதும் சாப்பிட்ட இரவு. கூர்கா ஒருத்தன் கைத்தடியை தட்டி கொண்டு சென்று கொண்டிருந்தான். கொஞ்சம் தயங்கி அவன் அந்த மூளை திரும்பட்டும், பின் நடக்கலாம். எவ்வளவு சுலபமாக பிராணனை விட்டான். மகா மகா அதிர்ச்சியில் அவன் முகம் குறுகி கண்களில் நீயா என்கிற ஜூலியஸ் சீசர் ஆச்சரியம் தெரிய, அம்மா என்பதில் அறை கேட்க அந்த ஆ சப்தமில்லாமல் காற்றாக தப்பி அவன் தள்ளாடினான். மேலும் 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 அடித்தேன்.
எனது 2000 வோல்ட் ஆத்திரம் அடங்கும் வரை அடித்தேன். அதற்காகவே நான் பிறவி எடுத்தது போல அடித்தேன். என் அன்புள்ள ரமணனே, உன்னை ஏன் கொன்றேன் தெரியுமா? 100 பிறவி எடுத்தாலும் அந்த மாதிரி நடந்து கொண்டால் ஒவ்வொரு பிறவியிலும் உன்னை கொல். என்னுடைய சட்ட புத்தகத்தில் நீ செய்ததற்கு உடனடியாக மரண தண்டனை தான் இருக்கிறது. எனக்கும் உனக்கும் உள்ள விரோதம் நம் இருவருக்கும் மட்டும்தான் தெரிந்தது. அதுதான் இந்த செயலில் விசேஷம். இது மனம் சம்பந்தப்பட்ட விரோதம், வேறு ஒருவருக்கும் தெரியாது. என்னை ஒருவராலும் சந்தேகிக்க முடியாது. உனக்கே நான் அதை கண்டுபிடித்தது தெரிந்திருக்காது. நீயும் நானும் நண்பர்கள். நாளை நீ இறந்த செய்தி கேட்டதும் விசாரிக்க நானும் அவளும் நிச்சயம் வருவோம். அவள் வருவாளோ என்னவோ, நான் நிச்சயம் வருவேன். அவளுக்கு கூட என் மேல் சந்தேகம் ஏற்படாது. என்ன அருமை! நான் அன்று உங்கள் இருவரையும் பார்த்தது உனக்கும் தெரியாது, அவளுக்கும் தெரியாது. வீட்டில் நிம்மதியாக அவள் தூங்குகிறாள். ரமணா, இந்த ரகசியம் எனக்குள்ளேயே இருந்து மடியப் போகிற ரகசியம். நான் முட்டாள் இல்லை ரமணா. நான் கோபக்காரன், ஒரு மனிதன், மனிதனுக்கான ஆதார உணர்ச்சிகள் உள்ளவன். ரமணா, இது இந்தியா, அமெரிக்கா இல்லை. இது என் சொந்த ராஜ்யம், சொந்த ஊர், சொந்த வீடு, சொந்த அறை. அதில் நீ எடுத்துக்கொண்ட சுதந்திரத்திற்கு மரண தண்டனை. ஆம், வாரக்கணக்கில் யோசித்தேன், காத்திருந்தேன். சமயம் வந்தது. நான் வந்தேன், பார்த்தேன், கொன்றேன். என்னை ஒருவரும் பார்க்கவில்லை. நான் ஒரு பொருளையும் தொடவில்லை. அங்கே அவள் தூங்கிக் கொண்டிருக்கிறாள், சன்னமான குரட்டையில். நான் மெதுவாக நழுவி மாடிக்குச் சென்று தயாராக மேஜையின் கீழ் வைத்திருந்த ஹாக்கி மட்டையை எடுத்துக்கொண்டு வாசல் கதவை பூட்டிக் கொண்டு டாக்ஸி பிடித்து ஒரு பர்லாங் முன்னாலேயே இறங்கிக் கொண்டு இரவில் நிலவின் அமைதியில் உன்னை தேடி வந்து சம்ஹாரம் பண்ணினேன். நீ தனி ஆள். அந்த மேல்மாடி அறையில் எவ்வளவு சுருக்கமாக முடிந்தது எல்லாம். என்னை யார் பார்த்தார்கள்? பின் ஏன் இப்படி வியர்க்கிறது எனக்கு? ஏன் இப்படி கைகள் நடுங்குகின்றன? ஏன் உடம்பில் ஒரு ஜுரம் தெரிகிறது? ஏன்? ஏன்? பயப்படாதே. நீ எதற்காக, யாருக்காக பயப்பட வேண்டும்? இந்த நடுக்கம் நேரம் செல்ல செல்ல அடங்கிவிடும். ஏதாவது தப்பு செய்து விட்டேனா? இல்லவே இல்லை, ஒரு காலும் இல்லை. அச்சம் வேண்டாம். அசைக்க முடியாது என்னை. காரியம் முக்கால் பங்கு முடிந்துவிட்டது. திரும்பிச் செல்ல வேண்டும் இப்போது. பூட்டின வீட்டின் கதவை திறக்க வேண்டும். மனைவியை எழுப்பாமல் படுக்கையில் படுக்க வேண்டும். நடந்ததை மறக்க வேண்டும். சுலபம்தான். அவ்வளவுதானே? பின் ஏன் கைகள் இப்படி நடுங்குகின்றன? எனக்கு ஒரு சிகரெட்டு தேவை. பையில் சிகரெட்டு இல்லை. இந்த நடுராத்திரியில் எந்த கடை திறந்திருக்கும்? என் கை நடுக்கத்துக்கு நிவாரணம் தூக்கம்தான். சரி, சீக்கிரமே வீட்டுக்கு நட. வியர்வை துடைத்துக்கொள். ஹாக்கி மட்டையை என்ன செய்யலாம்? வீட்டு வாசலை திறந்து உள்ளே செல்லும் போது மனைவி எழுந்துவிட்டால், என்னை இந்த வேளையில் கையில் ஹாக்கி மட்டையுடன் பார்த்தால் சந்தேகம் ஏற்படாதா? நடுவழியில் எங்காவது எறிந்து விடலாமா?
இல்லை, அதுவும் கூடாது. அதன் ஓரத்தில் வளைவில் ரத்தம் இருக்கிறது. அதில் என் கைவிரல் ரேகை இருக்கிறது. அதை எங்கே எறிந்தாலும் ஆபத்துதான். வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு செல்லலாம். கதவை திறந்ததும் மூலை ஓரத்தில் வைக்கலாம். காலையில் எழுந்து நன்றாக கழுவி மறுபடி அதை எடுத்து முன்பு இருந்த பழைய பேப்பர் குப்பைகளில் மறைத்து விடலாம். எடுத்துக்கொண்டு செல்வதுதான் உசிதம். நிதானமாகச் செல். என் இதயம் 130 தடவை அடித்துக் கொள்கிறது. உடம்பு பூரா ரத்தத்துடன் பயத்தையும் கலந்து செலுத்துகிறது. மயிர்கள் செங்குத்தாக நிற்கின்றன. எதற்கு பயப்படுகிறேன் நான்? நான் தான் ஒரு தப்பும் செய்யவில்லையே. என் வீட்டை அடைந்தேன். வீட்டு வாசலில் ஒரு கார் நின்று கொண்டிருந்தது. குப்பென்று உடம்பு பூராவும் வியர்த்தது. அப்படியே நின்றுவிட்டேன். யார் இந்த சமயம் நம் வீட்டிற்கு யார் வருவார்கள்? நிற்கலாமா, இல்லை போகலாமா? இல்லை, நில், கவனி. என் வீட்டு விளக்குகள் எரியவில்லை. எதிர் வீட்டின் உள்ளே வெளிச்சம் தெரிந்தது. எதிர் வீட்டுக்குத்தான் வந்திருக்கிறான். இந்த ஓரமாக நிறுத்தி இருக்கிறான் காரை. படுபாவி! கார் வந்த சப்தத்தில், கதவை மூடின சப்தத்தில் என் மனைவி எழுந்திருப்பாளோ? எழுந்து அருகில் என்னை காணாமல் பயந்து விழித்துக் கொண்டிருப்பாளோ? நான் இப்போது கதவை திறந்தால் எங்கே போயிருந்தீர்கள், எங்கே எங்கே என்று சுபாவப்படி துளைத்து விடுவாளே. படுபாவி, நடு ராத்திரியில் என்ன கார்? ஆனால் அவள் கொஞ்சம் ஆழமாக தூங்குகிறவள்தான். இந்த வேளையில் பட்டாசு சப்தம் கேட்டால் கூட எழமாட்டாள். வீட்டை நெருங்கி சட்டை பையில் இருந்த சாவியை எடுத்து பூட்டை தடவி திறந்தேன். திறக்கும் போது சாவியின் அமைப்பு லீவர்களில் பதிவதும் அது மெதுவாக தள்ளி திறப்பதும் நாதங்கி திறப்பதும் ஒவ்வொன்றும் பேரிரைச்சலாக ஒலிப்பதாக தோன்றி தாளிடும் போது அந்த மட்டை சறுக்கியது, விழுந்தது. அந்த சத்தம் சற்று பலமாகவே இருந்தது. இடது பக்கம் படுக்கை அறை கட்டிலின் ஸ்பிரிங் சத்தம் செய்வது கேட்டது. புரள்கிறாள். எழுந்து விட்டாள் என் மனைவி. நான் தான் பாத்ரூம் போயிருந்தேன். ஏங்க விளக்க போடட்டுமா? இல்லம்மா, நான் வந்துருவேன், நீ தூங்கு. முதல் தப்பு நிகழ்ந்து விட்டது. என் திட்டத்தில் திரும்பி வரும்போது என் மனைவி எழுந்திருக்க கூடாது. நானே எழுப்பிவிட்டேனே. இது ஒன்று முக்கியமானதில்லை. இருந்தும் நாளை இந்த செய்தியை கேட்டதும் அதையும் என்னையும் சன்னமாக இணைக்கிற சந்தேகத்துக்கு ஆதாரம் அவளுக்கு கிடைத்து விட்டதே. சரி, இருந்தால் என்ன? அப்படிப்பட்ட சந்தேகம் அவள் மனதில்தான் இருக்க வேண்டும். கண்களில் ஒரு வேளை தெரியும், ஆனால் வெளியே வார்த்தைகளாக எப்படி வர முடியும்? பயப்படாதே, மிக சிறிய தப்பு இது. படுக்கையில் பேண்ட் சட்டையுடன் அப்படியே படுத்துக்கொண்டேன். மென்மையான வெளிச்சத்தில் பக்கத்தில் இருந்தவளை கவனித்தேன். தூங்குகிறாள். எல்லாவற்றுக்கும் காரணமான இவள் என்ன அழகாக இருக்கிறாள்! என்ன அழகு! சரிதான், கண்ணை மூடிக்கொள்ளலாம், தூங்கலாம்.
அப்போதுதான் என் உடம்பின் உஷ்ணம் அடங்கும். கண்ணை மூடியதும் ரமணன் முகம் தெரிந்தது. அந்த இருளில் அவன் முகம் பெரிதாகி பெரிதாகி பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தில் 1000 ஒளிப்பெருக்கிகள் மூலம் அம்மா என்று அலறியது. கண்ணை திறந்து கொண்டேன். தூக்கம் எனக்கு வராது. சட்டப்படி என்னை பார்த்தவர் யார்? ஒருவரும் இல்லை. என் விரல் ரேகைகள் எங்கும் பதியவில்லை. அதிகம் ரத்தமில்லாத சுத்தமான மரணம். நாளை அந்த ஹாக்கி மட்டையை ரகசியமாக சுத்தம் செய்ய வேண்டும். நாளை செய்தித்தாள்களில் வரும். நகரத்தில் சர்க்கார் ஊழியர் கொலை. போலீஸ்காரர்கள் விசாரித்து வருகிறார்கள். அன்புள்ள போலீஸ்காரர்களே, விசாரியுங்கள். உங்களால் எனக்கும் இதற்கும் தொடர்பே கண்டுபிடிக்க முடியாது. சரி, யார் செய்த குற்றம்? AS Rajaraman MSc statistics செய்த குற்றம். ஏதோ கச்சட ஆசாமி செய்ததில்லை. நான் விஞ்ஞானி. விஞ்ஞான ரீதியில் செய்த காரியம். மிக குறுகிய காலத்தில் மிக அருமையாக செய்த சுத்தமான வேலை. மேலும் மேலும் அடிக்கிற போது எனக்கு அந்த கொடுமையில் சந்தோஷம் இருந்தது. ராக்காலத்தில் மென் பணியில் நான் செய்த காரியம் ஒரு காவியம். ஒரு தப்பு கிடையாது. வெளி உலகத்துக்கு அவன் என் நண்பன். அந்த சந்தேகங்கள், மனதின் சந்தேகங்கள் வெளிச்சத்துக்கு வராது. நான் தான் கடவுள். நினைத்தவனை அழித்தேன். பின் ஏன் பயப்படுகிறாய்? ஏன் உன் நெற்றியில் உடலெங்கும் ஈரம்? பேண்ட் பைக்குள் கையை விட்டு கைக்குட்டையை எடுக்க, சரி, எங்கே என்னுடைய பர்ஸ்? எங்கே? ஐயோ, எங்கே? ஜெட் விமானத்தின் என்ஜின் சப்தம் போல் பயம் என்னை அணுகியது. உடம்பு அதிர்ந்தது. எங்கே என்னுடைய பர்ஸ்? பயப்படாதே, யோசி, இருட்டில் யோசி, நடுங்காதே. மேஜை விளக்கை போட்டேன். கட்டிலின் கீழ் தேடினேன். இல்லை. விளக்கை அணைத்தேன். எங்கே என் பர்ஸ்? கொண்டு போனாயா? ஆம், கொண்டு போனேன். டாக்ஸிக்கு பணம் கொண்டு போனேனே. டாக்ஸிக்கு பணம் கொடுத்தேனே. டாக்ஸியில் விழுந்திருக்குமா? இல்லை, விழுந்திருக்காது. வெளியே வந்துதானே பணம் கொடுத்தேன். ரமணன் வீட்டுக்கு நடந்து போனாயே, அப்போது? அப்போது கூட விழ சான்ஸே கிடையாது. படி ஏறின போது? இல்லை. கதவு தட்டின போது? திறந்த போது? கொன்ற போது? வெளியே வந்த அறையை விட்டு வெளியே வந்தேன். வியர்வையை துடைத்துக் கொள்ள கைக்குட்டையை எடுத்தேன். உடன் பர்சும் வந்து விழுந்திருக்க வேண்டும். ராஜாராமா, நீ அரோகரா. பர்சில் உன் விலாசம் இருக்கிறது. உன் பெயர், உன் டெலிபோன் நம்பர், உன் போட்டோ சர்வமும் இருக்கிறது. அந்த மேல் மாடியில் அந்த அறை வாசலில் இருக்கிறது. உள்ளே ரமணன் கிடக்கிறான். சத்தியமாக நீ காலி. என்ன செய்வது? மணி என்ன இப்போது? 4:30 என்று ரேடியம் அறிவித்தது. மறுபடி அங்கே போய்த்தான் ஆக வேண்டும். ஆபத்து இருந்தாலும் போய்த்தானே ஆக வேண்டும். இன்னும் இரவு மீதி இருக்கிறது. இன்னும் இருட்டு இருக்கிறது. இன்னும் அந்த மாடிப்படிகளின் பொது வாசல் திறந்திருக்கிறது. இன்னும் ஒரு பர்ஸ் அங்கேயே கிடக்கிறது.
கிளம்பு, ஓடு. 2.5 மைல் தூரம் இருக்கிறது. பொழுது விடிவதற்குள் ஓடு. செருப்பை மாட்டிக்கொள்ளாமல் வீட்டை பூட்டாமல் கிளம்பி ஓடினேன். எல்லாம் தப்பு. நான் செய்ததே தப்பு. என்ன வேடிக்கை இது? தப்பான திக்கில் ஓடிக்கொண்டிருக்கிறேன். நான் ஓட வேண்டிய ரமணனை விட்டு இப்போது அவனை நோக்கி ஓடுகிறேன். அவன் இறந்த பின்னும் என்னை காந்தம் போல் கவர்கிறான். ரமணா, என்னை அழைக்கிறாயா? இதோ வருகிறேன். நான் வருவது என் சாதனையின் ஓர் ஓரத்தில் ஏற்பட்ட மறுவை திருத்துவதற்கு, உன் ரிகர் மார்டிஸை தரிப்பதற்கல்ல. உன் வலையில் அவ்வளவு சுலபமாக சிக்க மாட்டேன். மூளை திரும்பினேன். ரமணன் வீட்டை நெருங்கிய போது என் நம்பிக்கை குடை சாய்ந்து கவிழ்ந்தது. மேல் மாடியில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. முதல் மாடி வீடுகள் இரண்டில் மாடிப்படி வாயிலில் எங்கும் விளக்கு வெளிச்சம். ஒரு மாடி வீட்டின் ஜன்னல் ஓரத்தில் ஒருவன் டெலிபோன் செய்து கொண்டிருந்தான். வாசலில் இருவர் நின்று கொண்டு பால்காரனுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். பால்காரன் தான் பார்த்திருக்க வேண்டும். ஐயோ பாவி, எனக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. இங்கே என்னை யாரும் பார்க்க கூடாது. நிற்காதே, ஓடு. வீட்டுக்கு போய் தூங்கு. காலை எழுந்ததும் சொல்ல வேண்டிய பொய்யை பற்றி யோசிக்கலாம். ஓடு, உடனே ஓடு. வீட்டுக்கு வந்து படுக்கையில் மறுபடி விழுந்தபோது மணி 5:30. தூக்கம் வருமா? கண்ணை மூடினால் ரமணன் முகம், எதிரொலியுடன் அந்த அம்மா, உடைந்த மண்டையில் உறைந்த ரத்தம். செஷன்ஸ் கோர்ட், 1000 பேர்கள் துரத்துகிறார்கள். எல்லோர் கையில் என்னுடைய பர்ஸ் வைத்துக் கொண்டு இறைக்க இறைக்க ஓடுகிறேன். கதவை தாளிட்டுக் கொள்கிறேன். துரத்தி வந்தவர்கள் வாசல் கதவை இடிக்கிறார்கள், விசையை அமுக்குகிறார்கள். ரிங் ரிங். விழித்துக் கொண்டு விட்டேன் கனவிலிருந்து. மனைவி எழுந்து விட்டாள். யாரோ வாசல்ல கூப்பிடுறாங்க, போய் பாருங்களேன். கனவிலா நனவிலா என்று தெரியாமல் நடந்து சென்று கதவை திறந்தேன். 2 போலீஸ்காரர்கள் வாட்ட சாட்டமாக நின்று கொண்டிருந்தார்கள். ஒருவன் கையில் என்னுடைய பர்ஸ் இருந்தது. நீங்க தானே AS Rajaraman? இந்த பர்ஸ் உங்களுடையதா பாருங்கள். அவன் கையில் இருந்த என் பிளாஸ்டிக் யமனையும் வாயிலை மறைத்துக் கொண்டு சுத்தமான உடையணிந்து நிற்கும் போலீசின் சாமர்த்தியத்தையும் பார்த்ததும் என் சக்தியும் பொய் சொல்லும் திறமையும் வடிந்து போய் மடிந்து போய் என்னுள் ஏதோ ஒன்று விட்டு கொடுத்தது. நான் தான், நான் தான், நான் தான் AS Rajaraman. நான் தான் ரமணனை கொன்றேன். நான் தான். இதோ பாருங்கள், இந்த ஹாக்கி மட்டையை உபயோகித்தேன். அவன் மண்டையை பிளந்தேன். ஒரே அடி, சுத்தமான அடி. அடே அப்பா, எவ்வளவு புத்திசாலிகள் நீங்கள்! பர்ஸை பார்த்து விலாசம் தெரிந்து கொண்டு வந்து விட்டீர்கள். வாப்பா ஜேம்ஸ் பாண்ட், துப்பறியும் சிங்கங்களே, மெடல் கொடுக்க வேண்டும். Padma Bhushan, I hereby confer on you. ராத்திரி சுமார் 3 மணி இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனில் சப் இன்ஸ்பெக்டரிடம் போலீஸ்காரர் கூறினார், வழியில் கிடந்த ஒரு பர்ஸை ஒரு அப்பாவி கூலியால் விடியற்காலையில் கொண்டு வந்து இங்கே தந்தார் இல்லையா, அதை உரியவரிடம் சேர்த்து விடலாம் என்று இவரிடம் போனேன். இந்த கேஸ் அகப்பட்டது.
sujatha அவர்கள் எழுதிய வந்தேன் பார்த்தேன் கொன்றேன் சிறுகதை முற்றும். இந்த கதை குமுதம் வார இதழில் 1964 வெளியான சிறுகதை.